இதே தான் காமாட்சி. அன்பு கிளியே, அன்பு கிளியே, நம்முடைய வைகோபாரதி திருநகரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமை மாம்பழம் சின்னத்திலே வாக்கு தேசிய ஜனநாயக முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களிடத்திலே வந்திருக்கிறார்கள். இன்முகத்தோடு வரவேற்றிருக்கிற உங்களுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டப்பேரவை பாஸ்கர் அவர்களும் மற்றும் இருக்கிற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோடு மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் இதோ உங்கள் பகுதியிலே வந்திருக்கிறார். அருமை தாய்மார்களே, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நாம் ஒரு காய்கறி கடையிலே போய் ஒரு காய் வாங்குவதென்றால் கூட, ஒரு கத்திரிக்காய் வாங்குகிறோம் என்று சொன்னால் கூட அது நல்ல கத்திரிக்காயாக இருக்கிறதா, இளசாக இருக்கிறதா, சொத்தை இல்லாமல் இருக்கிறதா என்று பார்த்து வாங்குகிறோம். ஒரு சட்டி பானை வாங்குவதென்றால் கூட அது நன்றாக வேக்காடாக இருக்கிறதா, வெந்திருக்கிறதா என்று பார்த்து வாங்குகிறோம்.
ஆனால் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கிற ஜனநாயக உரிமையாக இருக்கிற இந்த வாக்குரிமையை நாம் யாருக்கு செலுத்தலாம் என்பதை சிந்திக்காமலேயே இது நாள் வரை நாம் வாக்களித்திருக்கிறோம் பெரும்பாலும் மக்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், நமக்கான தேர்தல் இது.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நமது வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களை தேடி உங்களை நாடி இப்பொழுது வருகை தந்திருக்கிறார். அவர் மாங்கனிச்சில் வாக்கு சேகரித்த பிறகு கீழே இறங்கி பெண்களுடைய வரவேற்பெல்லாம் பெறாங்க. நிறைய வரவேற்பு, சிறப்பாக வரவேற்பு கொடுக்கறதுக்கு பின்னாடி இறங்கி பேசுறாங்க. நமது மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் நம்ம பகுதி மக்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பல முறை குரல் கொடுத்து நிறைவேற்றப்படாத திட்டங்கள் இந்த சனத்குமார் நதி இன்னும் சனத்குமார் நதியாக ஓடவில்லை, கழிவுநீர் கால்வாயாக உள்ளது. இது போன்ற அந்த விடுபட்ட பணிகளை நிறைவேற்றுவதற்காகவும் கண்டிப்பாக தமிழக அரசு திட்டத்தால் முடியாத பணிகளை மத்திய அரசு திட்டத்தால் நிதி பெற்று தந்து நமது வெற்றி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் மோடி தான் பாரத பிரதமர் ஆவது உறுதி. கண்டிப்பாக நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி. அவரிடம் நேரடியாக சென்று நமது மாவட்டத்தினுடைய நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக இந்த திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பெற்றுத் தந்து மத்திய அரசு நிதியின் கீழ் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்ற உறுதி கூறி இந்த சிறப்பான நிகழ்வில் மாங்கனிச்சில் வாக்கு சேகரிக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பாஸ்கர் அவர்கள் வாக்கு சேகரிப்பார்.
மதிகோன்பாளையம் 1வது 2வது வார்டு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார்கள். அவருடைய பாராளுமன்ற உறுப்பினராக நமது வேட்பாளர் சென்று தருமபுரியினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு அங்க குரல் கொடுத்து தருமபுரியினுடைய வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் பெற்று வந்து சிறப்பாக இங்க நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அது நம் மாம்பழ சின்னத்தில் நம்ம வாக்களிக்க வேண்டும். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்கள், அடிப்படையான திட்டங்களை மக்களுக்கு இப்போ ஒரு 10 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று பதவியேற்று பிரதமராக வந்து நம் தருமபுரி பாராளுமன்ற வெற்றி பெற்று நமது வேட்பாளர் அங்க கோரிக்கை வைத்தால் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டங்கள் அத்தனையும் கட்டாயமாக கொண்டு வந்து அந்த வளர்ச்சி திட்டங்கள் அங்கு செயல்படுத்தி நமது படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்க இந்த சிப்காட்டு கொண்டு வந்து சிப்காட்டில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் கொண்டு வந்து எல்லா படித்த சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாக்க நீங்கள் அனைவரும் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அதே போல இன்றைக்கு இந்த தேர்தல் பிரதமருக்கான தேர்தல். இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் இந்த கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். மற்ற இரண்டு கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளர்கள் இல்லை. அதனால் நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் எல்லாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். ஒரு வலிமையான பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல இங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு, மற்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாம்பழத்துக்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரன் அணியினுடைய ஆதரவு பெற்ற தருமபுரி மாவட்டத்தினுடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு கோகுல்ராஜ் அவர்கள் மாங்கனி சின்னத்தில் வாக்கு சேகரிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளரும் எங்கள் கழகத்தினுடைய தலைமை செயலாளரும் தருமபுரி மாவட்ட கழக செயலாளரும் அண்ணன் DKR அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளருமான சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பும்படியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் பெண்ணகரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மரியாதை தியாகச்சன் ஜி.கே. மன்னார் அவர்கள் மாங்கனத்தில் வாக்கு சேகரிப்பார்.
நம்முடைய பெருமைக்குரிய தலைநகர் அதியமான் ஆண்ட தகடூர் மண்ணின் ஔவையாருக்கு பெருமை சேர்த்த மண் தகடூர் என்னும் தருமபுரியின் மிக முக்கியமான பகுதி, வலிமையான பகுதி என்று சொன்னால் மதிகோன்பாளையம். இந்த மதிகோன்பாளையம் பகுதியில் உங்களை எல்லாம் பார்த்து உங்களுக்காக உழைப்பதற்கு, உங்களுக்காக பாடுபடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள், மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருப்பவர் உங்கள் சகோதரி, உங்கள் வீட்டு பெண், சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்கு 45 ஆண்டு காலம் போராடி வருகிற சமூக நீதி காவலர் மருத்துரையா அவர்களின் மருமகள், மத்திய அமைச்சராக இருந்து செயற்கரிய சாதனை திட்டங்களை எல்லாம் படைத்தவர், இந்த தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி சாதனை படைத்த நம்முடைய சென்னைய மருத்துவர் அன்புமணி அவர்களின் மனைவி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் மற்றும் தோழமை கட்சிகளின் ஆதரவோடு போட்டியிடுகிற வெற்றி வேட்பாளர் முனைவர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் கடந்த 2 வாரங்களாக அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி போன்ற பகுதிகளில் எல்லாம் வாக்கு சேகரித்து வருகிற நாங்கள் பார்த்த நேரத்தில் எல்லா தரப்பு மக்களும் சொல்லுவது, குறிப்பாக பெண்கள் சொல்லுவது, எங்கள் சகோதரிக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம், ஒரு பெண் எம்பி நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று உறுதியாக சொல்லக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. ஒரு பெண் எம்பி டெல்லிக்கு நாடாளுமன்றத்திற்கு செல்வது உறுதி. இளைஞர்கள் சொல்லுகிறார்கள், எங்க அக்கா தான் உறுதி வெற்றின்னு எல்லாம் இளைஞர்கள் குதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப பெரியவர்கள், அரசியல் விழிப்புணர்வு மிக்கவர்கள் எல்லாம் இது அரசியலை கடந்து ஒரு பொது வேட்பாளராக ஏற்று வாக்களிக்கிறோம் என்று சொல்லுகிற நிலை உருவாகி இருக்கிற இந்த சூழலிலே தான் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் படித்தவர், ஆராய்ச்சி பட்டம் பெற்றவர். அது மட்டுமல்ல, உலக நாடுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஐநா சபையின் அங்கீகாரம் பெற்ற பசுமை தாயகத்தின் தலைவராக இருந்து ஐநா சபைக்கு சென்று பெண் உரிமையை பற்றி, குழந்தைகளின் உரிமை பற்றி வாதாடியவர். உலக அளவில் பல்வேறு கருத்தரங்குகள், மாநாடுகள் எல்லாம் பங்கேற்று இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்குமா இல்லையோ தெரியவில்லை. இப்படி ஒரு சாதனை படைக்கிற பெண்மணி டெல்லிக்கு நாடாளுமன்றத்துக்கு போனா வாதாடணும், சும்மா போய் உட்கார்ந்துட்டு வர்றதில்ல. தமிழ்ல பேசணுமா இலக்கிய நயத்தோடு பேசக்கூடிய புலமை பெற்றவர்.
ஆங்கிலத்தில் பேசுமா நாடாளுமன்றத்தில் சரளமாக பேசக்கூடியவர். மத்திய அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வட இந்தியர்களுக்கு இந்தியர் பேசினால்தான் புரியுமா? இந்தியல் எல்லோரும் புரியக்கூடிய வகையில் தெளிவாக பேசக்கூடிய பல்வேறு புலமை பெற்றவர். அப்படி சாதனை படைக்கிற உங்கள் சகோதரி, நம்முடைய சகோதரிக்கு மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போடணுமா வேண்டாமா? உறுதியா? நீங்க நிறைய இங்க நம்ம சொந்தக்காரங்களா இருக்கிறீங்க, உங்களை நம்பி இருக்கிறோம். எல்லா கட்சி நண்பர்களும் இருக்கிறீங்க. அரசியலை கடந்து இந்த ஒரு முறை உங்கள் வீட்டு பெண், உங்கள் சகோதரி, நம்முடைய சகோதரிக்கு நம்முடைய கூட்டணி கட்சியினர்கள் உழைக்கிறார்கள். எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று உங்கள் சகோதரி பாருங்க சிரிச்ச முகத்தோட கைகூப்பி வணக்கம் சொல்லி வாக்கு கேட்கிறாங்க. இப்படி சிறப்பான பெண்ணுக்கு புதுமை பெண், பாரதி சொன்னார்ல, புதுமை பெண், புரட்சி பெண், வீராங்கனையாக உங்களுக்கு பாடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று உங்களிடத்தில் வாக்கு கேட்டு பேசுகிறார் நம்முடைய சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள்.
மதிகோன்பாளையம் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே போட்டியிடுகின்றேன். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடிவி தினகரன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜி.கே. வாசன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரிவேந்தர் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஏசி சண்முகம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பெஸ்ட் ராமசாமி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேவநாதன் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இந்த நான் பகுதியில போட்டியிடுறேன். இன்னைக்கு எங்க தியாகச்செம்மல் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், சகோதரர் அண்ணாமலை அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க நான் போட்டியிடுகின்றேன். நீங்க இவ்வளவு பேர் இவ்வளவு வேலையை விட்டுட்டு, எனக்கு தெரியும் இந்த சாயங்காலம் சமயத்துல பெண்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கோ, சமைக்கணும், இல்ல பசங்களுக்கு தயார் பண்ணணும், எதுவும் எவ்வளவு வேலை இருந்தாலும் அதையெல்லாம் விட்டு விட்டு சரி சௌமியா அன்புமணி நம்மை போன்ற ஒரு பெண் வேட்பாளரா நிக்கிறாங்க, அவங்களுக்கு போய் ஆதரவு தெரிவிக்கணும்னு உங்க வீட்டுல இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு வீடை பூட்டிட்டு வந்து இங்க நிக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியும் ஒரு 10 நிமிஷம் வீட்டை பூட்டு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு. மத்தவங்க எல்லாம் ஈஸியா வெளில வந்துருவாங்க, ஆனா பெண்களால் அப்படி முடியாது. குழந்தைங்களை பத்திரமா வச்சுட்டு வரணும், பெரியவங்க இருந்தா அவங்க கிட்ட சொல்லிட்டு வரணும், அனுமதி வாங்கிட்டு வரணும், எத்தனையோ வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து இன்னைக்கு எனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வந்திருக்கீங்க. இதை நான் மறக்கவே மாட்டேன். இந்த பகுதிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லிட்டாங்க, எம்எல்ஏ அண்ணன் சொல்லிட்டாங்க, சகோதரர்கள்லாம் கூட நிக்கிறாங்க, எல்லாம் சொன்னாங்க. இலவச கழிப்பிடம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தண்ணி பிரச்சனை தானே முக்கியமான பிரச்சனை. தண்ணி தானமா வேணும், பாதுகாக்கப்பட்ட குடி தண்ணீர் அதான் நமக்கு வேணும் இப்போதைக்கு. அதை தவிர வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் போற இடம்லாம் தண்ணி தான் பிரச்சனை, தண்ணி வேணும்னு கேக்குறாங்க. நல்ல குடி தண்ணீர் கிடைக்க நான் கண்டிப்பாக முயற்சி எடுப்பேன், போராடுவேன். நம்ம எத்தனையோ கூட்டு குடிநீர் திட்டம், உபரி நீர் திட்டம் எல்லாம் இருக்கு. அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நான் 100% உழைப்பேன். இதை வந்து டெல்லி பாராளுமன்றத்துல போய் பேசணும்னா கண்டிப்பாக அதை நான் பேசுவேன். பாரத பிரதமர் கிட்ட போய் சொல்லணுமா அதையும் நான் சொல்லுவேன். அதெல்லாம் சொல்வதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சால்தான் நான் உங்களுக்காக அங்க போய் பேச முடியும். நீங்க எத்தனையோ சத்தம் போட்டுட்டீங்க, ஆனா யார் காதுலயும் விழல. இப்ப உங்க குரலா நான் போய் டெல்லியில ஒழிக்கணும்னா நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், வேலை வாய்ப்பு. நம்ம பசங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? கிடைக்கல இல்லையா? எல்லாரும் இங்க கிடைக்காம வெளியூர்ல வேலை செய்யறாங்க. நம் பெண் குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, எல்லாரும் பட்டதாரியா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குதா? அதுவும் கிடைக்கல. பெண் குழந்தைகளுக்கு வேலை வேணும் தானேம்மா. எப்பவுமே ஆம்பளை பசங்க தான் வேலை கிடைக்குது. அவங்க வெளியூர்லயாவது போய் வேலை செஞ்சிடறாங்க. நம்மளால வெளியூருக்கும் போக முடியாது. இந்த ஊர்லயே ஏதாவது தொழிற்சாலை இருந்தா கண்டிப்பா நம்மளும் வேலை செஞ்சு ஒரு பொருளாதார சுதந்திரத்தோட இருக்கலாம். எப்பயுமே யாருக்கையே எதிர்பார்க்கிற நிலைமை. ஏன் அப்படி நம்மள வச்சிருக்கணும்? தண்ணிக்கு போராட்டம், ஒரு தினம் வாழ்க்கை நடத்தணும்னா அதுக்கு போராட்டம், நல்ல படிப்பு கொடுக்கணுமா அதுக்கு போராட்டம், வேலை இல்ல அதுக்கு போராட்டம், ரோடு போடணுமா அதுக்கு சாலை மறியல், எவ்வளவுதான் போராடுறது? இதையெல்லாம் ஒரு அரசாங்கம் நம்முடைய அடிப்படை உரிமையை அவங்களாவே கொடுக்கணும். அது கிடையவே கிடையாது. எது தேவையில்லையோ அதெல்லாம் கொடுக்கறது. இலவசமா இடத்தையா கொடுத்து வாயை அடைச்சிட வேண்டியது. இதுக்காக நம்ம உட்கார்ந்து இருக்கோம். நமக்கு வேண்டியது நிரந்தரமான தீர்வு. அந்த தீர்வை மாம்பழ சின்னம் கொடுக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி கட்சியில் இருக்கிற சகோதரர்களும் நல்ல திட்டங்களோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதான் நான் கேட்கிறேன். உங்க ஊர்ல எல்லாம் 108 ஆம்புலன்ஸ் வருதா? நீங்க யாரா கேட்டீங்களா? இல்ல இல்ல, உங்களை தேடி திட்டங்களை தந்திருக்கிறோம். நீங்க எதுவுமே கேட்கல, ஆனாலும் 108 ஆம்புலன்ஸ்னு ஒரு திட்டம் வேணும். நம்ம பெண்களுக்கு அது உபயோகமா இருக்கும். ராத்திரி பிரசவ வலி எடுத்துச்சுன்னா அவங்க எப்படி போவாங்க அப்படின்றதுக்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் 108 ஆம்புலன்ஸ். 108 ஆம்புலன்ஸ்ல எத்தனையோ பிரசவம் நடக்குது, எத்தனையோ தாய்மார்கள் பிழைக்கிறாங்க, எத்தனையோ குழந்தைங்க பிழைக்குது. ஆஸ்பத்திரி போறதுக்குள்ள என்ன வேணாலும் ஆகலாம் இல்லையா? ஆனா ஆம்புலன்ஸ்ல ஒழுங்கா போய் சேர்ந்துடுறாங்க. இந்த திட்டத்தை நீங்க யாரும் கேட்கவே இல்லை. ஆனா அந்த திட்டத்தை மக்களிடையே கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மாம்பழ சின்னம் தான். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையா இருக்கும் போது சின்னதா இருந்தது, நல்ல டாக்டருக்கு தான் பார்த்தாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா போனப்புறம் எவ்வளவு பெருசா இருக்கு சார். ஸ்பெஷல் தனித்தனியா எல்லாத்துக்கும் பிரிவு இருக்குல்ல, தலைவலிக்கு நரம்புக்கு பிரிவு, ஹார்ட்டுக்கு பிரிவு, எத்தனையோ பிரிவு ஏற்படுத்தி இன்னைக்கு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். அதனால மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. ஏன்னா உங்களை தேடி திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். நீங்க கேட்கலனாலும் அந்த திட்டங்கள் நல்ல திட்டங்கள், பயனுள்ள திட்டங்கள் உங்களை வந்து சேர்ந்திருக்கு. அதே போல நீங்க இப்ப கேக்குறீங்க தண்ணி வேணும், வேலை வேணும், அந்த திட்டங்களையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து மற்றவங்க மாதிரி இதை கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம், இதெல்லாம் தேவையில்லாதது, அதெல்லாம் வேணாம். நல்ல வாழ்க்கை தானே வேணும். நாளைக்கு 10 நாள் கழிச்சு எல்லாம் செலவாயிடும். அதுக்கப்புறம் என்ன வேணும்? நம்ம பசங்களுக்கு நல்ல படிப்பு, நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல குடிக்கிறதுக்கு நல்ல குடி தண்ணீர், அதுக்கப்புறம் நல்ல வேலை, இதை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்கள். குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு தேவையானதை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மாம்பழத்திற்கு வாய்ப்பளித்து எங்களை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பு கொடுங்கம்மா. இதை தவிர என்ன சொல்றது, நான் நம்ம பசங்க எதிர்காலத்துக்காக மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. நன்றி. அங்க வாக்கு பெட்டி இதாம்மா வாக்கு பெட்டி நீங்க போட்டிருப்பீங்க. எலக்ட்ரானிக் EVM voting machine இந்த மாதிரி 2 இருக்கும். முதல்ல 1 2 3 4 5 6 6 ஆறாம் இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என் போட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். 108 தந்த சின்ன மாம்பழம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்ன மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர இருக்க பட்டன் அமுத்துங்க. சத்தம் கேக்குதா? இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கணும். கேட்டாதான் நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அத ஓட்டு போடுங்க. அப்பதான் உங்களுக்கு மாம்பழ சின்னம் உங்க வாக்குரிமையை செலுத்துங்க. எப்ப வருது? ஏப்ரல் 19. எங்கன்னா வெளியூர் போயிடுவீங்களா? நிறைய நாள் லீவ் இருக்குதுன்னு. இல்ல இல்ல, சரி, யாரும் போக மாட்டீங்களா? நன்றி நன்றி. அந்த மாம்பழ சின்னத்துக்கு காலையிலே போய் ஓட்டு போடுங்க. நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு, தர்மபுரியின் வளர்ச்சிக்கான வாக்கு, நம் குழந்தைகளின் நல்வாழ்விற்கான வாக்கு என்று தெரிந்து கொண்டு ஓட்டு போடுங்கம்மா. நன்றி. மறவாதீர்கள் மாம்பழ சின்னம். நன்றிங்க.